ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் Herbalife நியூட்ரிஷனில் இருக்க shake mate drink பற்றி தான் பேச போகிறோம். வெயிட் லாஸ், எனர்ஜி, மெட்டபாலிசம் இதெல்லாம் நம்ம டெய்லி லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ shake mate எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு சிம்பிளாக புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷேக் மேட்டில் இருக்க பெனிஃபிட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் அவாய்ட் பண்ண மாட்டீங்க. வெயிட் மேனேஜ்மெண்ட், இது வயிறு ஃபுல்லாக இருக்க ஃபீலிங் கொடுக்கும். ஸோ ஓவர் ஈட்டிங் கம்மியாகும். ஹை ப்ரோட்டீன், இது மசில்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணும், மெட்டபாலிசத்தை ஸ்பீடப் பண்ண ஹெல்ப் பண்ணும். Balanced nutrition, breakfast or dinner எதை ரீப்ளேஸ் பண்ணாலும் பாடிக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கும். உங்கள் பாடி டல்லாக இருக்க டைமில் இமீடியட்டாக எனர்ஜி கிடைக்கும். ஈஸி டு ப்ரிப்பேர், தேர்ட்டி செகண்ட்ஸில் இந்த ஷேக்கை ரெடி பண்ணிடலாம். ஸோ Herbalife nutrition எடுத்து வெயிட் லாஸ் பண்ணும்போது ப்ராப்பரான முறையில் சரியான ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னா நல்ல Result கிடைக்கும். Herbalife நியூட்ரிஷனில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் weight loss tips தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.